வாடா வாடா வாடா, விடாத. வாடா பயலோட. வாடா, அட்றா, போய் அட்றா, புர்றா அவன, புர்றா, வேலை புர்றா. ஓட்டலாம், ஓடலாம், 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 ஓடலாம். துரத்தா, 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 அவனை துரத்து. ஓட, ஓட, கல்ல விட்றான போய். ஓட, ஓட. ஓடா, ஓடா.
ஈடுபட்டு வெறியாட்டம் போட்டுள்ளனர். இதில் 10க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிலர் ஆபத்தான நிலையில் தஞ்சை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். இருசக்கர வண்டிகள் கொளுத்தப்பட்டிருக்கின்றன. தோல்வி பயத்தால் அதிமுக பாஜக கூட்டணி கட்சிகளை சார்ந்தவர்கள், சாதிய மதவாத சக்திகள் வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபட்டு தமது ஆத்திரத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். மேலும் தாக்குதல் நடத்துவதற்கு முயற்சிப்பதாகவும் தெரிகிறது. எனவே காவல்துறையினர் குறிப்பிட்ட அந்த பகுதிகளுக்கு உரிய பாதுகாப்பை அளிக்க வேண்டும். வன்முறை வெறியாட்டங்களில் ஈடுபட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். வேலூர் பகுதியில் குடியாத்தம் அருகே திமுகவினரோடு அதிமுக பாமக மோதலில் ஈடுபட்டிருந்த இடம், அங்கேயும் வன்முறையை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். இப்படி பல்வேறு இடங்களில் வாக்குச்சாவடிகளை கைப்பற்ற முயற்சித்ததன் விளைவாக இத்தகைய வன்முறைகள் ஏற்பட்டிருக்கின்றன. சிதம்பரம் தொகுதியில் பல இடங்களில் தலித் மக்களை வாக்கு அளிக்க விடாமல் தடுத்திருக்கிறார்கள். காவல்துறை தலையிட்ட பிறகு ஒரு சில நிமிடங்கள் வாக்குப்பதிவை மீண்டும் அவர்களால் செய்ய முடிந்திருக்கிறது பாதுகாப்போடு. ஆனால் பொன்பரப்பில் ஏறத்தாழ 150 வாக்குகள் தலித் மக்களால் போட முடியவில்லை. எனவே அங்கு மறுவாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தேர்தல் நடத்தும் அதிகாரிகளிடம் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் இந்த வன்முறையில் ஈடுபட்டவர் மீது நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை என்பது கவலை அளிக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணியினர் இந்த வன்முறைகளை எல்லாம் தாண்டி திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மகத்தான வெற்றி பெறும்.
இடைத்தேர்தல் நடந்த 18 தொகுதிகளிலும் நல்ல வாக்குப்பதிவு நடந்திருக்கிறது. அதுவும் திமுகவுக்கு சாதகமாகத்தான் அமைந்திருப்பதாக தகவல்கள் கூறுகின்றன. எனவே மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சி மாற்றம் நிகழ்வது உறுதி.
சார், 70% சிதம்பரத்து பாராளுமன்ற ஓட்டு 70%. உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது?
நான் தான் சொல்லிவிட்டேனே, 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி, சிதம்பரம் உட்பட.
சரி,
சிதம்பரத்தில் கூடுதலான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவோம்.
நன்றி சார், வாழ்த்துக்கள் சார். நாங்கள் போய் 3 மணிக்கெல்லாம் உங்களுடைய ரிசல்ட்டை பார்த்துட்டோம். நல்லா உங்கள் பூத்து போல இருக்குது. ஆனால் கொஞ்சம் பேர் கொஞ்சம்.